இந்த ரெடிய வச்சிருக்கேன் என்ன முதலாளி பெரிய கனவே கண்டிங்க போல் இருக்கு இல்லையே நான் வாங்கின ஐம்பது ரூபாய் திருப்பி கொடுக்க முடியாம நான் செத்து என்னை அடக்கம் பண்ற அளவு கனவு கண்டிருக்கீங்க அது எப்படி உங்களுக்கு தெரியும் நீங்க சுடுகாட்டுக்கு போய் அணைஞ்சிட்டு வந்த கலை முகத்துல தெரியுது சரி இந்தாங்க நான் உங்கள்ட்ட ஒரு ஐம்பது ரூபாய் வாங்கினேன் இதை வச்சுக்கோங்க முதலாளி இது ரெண்டாயிரம் ரூபாய் பணம் இருக்கு நான் கொஞ்சம் கொஞ்சமா சேர்த்தது எனக்கு எப்ப கல்யாணம்னு சொல்றாங்களோ அப்ப கொடுத்தா போ முப்பது நாற்பது என்ன முதலாளி குட்டி போட போற ஆடு மாதிரி அழிஞ்சுக்கிட்டு இருக்கீங்க வீட்டுல வச்சிருந்த பணத்துல கொஞ்சம் கொஞ்சமா ஒரு பெரிய நோட்டையே காணும் லட்ச ரூபாய் காணும் ஐயோ வட்டிக்கு வட்டி வாங்கி அது குட்டி போட்டு ஏழைங்க வாயிலையும் வயிற்றுல அடிச்சு கொள்ளையடிச்ச பணமாச்சே ஆச்சு

வந்தாலும் மன்னவர் இல்லாமே என்ன பத்தா ஐயா நீ ரெண்டாம் தரமா கிட்ட பொண்டாண்டி புள்ள மேலதான் உனக்கு ஆசை இருக்கும் என்ன தனியா தவிக்க தவிக்கப்பட்டிருக்கேன் பயந்துகிட்டு அஞ்சு மாசத்துக்கு முந்தி நீ வச்ச பணத்துல ஐயாயிரம் ரூபாய் திருடி ஒழிச்சு வச்சிட்டனே

கேட்டா உனக்காக என்னடி ரகமால பாட முடியும் அப்படி என்னடி ரகமா பல்லாக்கு கேட்டா கூட புற ராச எனக்கு யாரு இருக்காண்ட மூத்தவன் எடுத்த மாதிரி நானும் ஒரு முப்பத்தஞ்சாயிரத்தை எடுத்து ஒட்டியான பட்டி சேலை வாங்கி வச்சேன் அதை கட்டலாம் பட்டுன்னு போயிட்டிய இனிமே நான் அதை கட்டுனா ஊரு பேசு உலகம் பேசு உலவாய மூடல உருவாய மூட முடியுமா இது எங்க தொடக்கிறது

இந்த வீட்டுல ஒரே நேரத்துல ரெண்டு விவாகரத்து நடக்கும் முதலாளி எப்படி நான் கொடுத்த ஐடியா ரொம்ப பிரமாதம் இதுக்கெல்லாம் என்ன காரணமா அப்படி என்ன முதலாளி வருங்காலத்துல சர்க்கஸ் நடத்த போறீங்களா ஆமா கமலா போர்டிங் சர்க்கஸ் உங்க பையனுக்கு வாழ் ஒண்ணுதான் இல்ல உழைச்சிரும்னு நம்பிக்கை இருக்கு ஆமா எங்க காலையில இருந்து ஒண்ணு ஆளை காண ஒண்ணுவாக போனங்க பாத்தியா எல்லாம் முடிவாயிருச்சு அப்புறம் முதலாளி ரெண்டாயிரம் ரூபாய் பணம் கொடுத்து வச்சல அத கொடுத்தா நான் கல்யாணத்தை முடிச்சிருவேன் நினைச்சேன் கேட்டுட்டானே

நமக்கு நஷ்டம் வந்தாலும் பரவாயில்ல அவ உழைச்சு சம்பாரிச்சது ரெண்டாயிரத்தை கொடுத்துருங்க கரையான் தின்ன பணத்தை நான் எப்படி கொடுக்க முடியும் கரையான் கிட்டே போய் கவிச்சு விடுங்க மாலி பணம் இன்னைக்கு இருக்கோம் நாளைக்கு போகும் பணமா முக்கியம் மனுஷன் தான் முக்கியம் ஆனா ஒண்ணு முதலாளி நான் உழைச்சு சம்பாரிச்ச பணத்தை தின்ன கரையானுக்கு கையில புஷன் வரும் கரையானுக்கு எதுடா கைய சரி நான் கெட்ட கனவை நினைச்சிட்டு ஆத்துல போய் குளிச்சுட்டு வந்துடுறேன் முதலாளி பையனங்க வாழ்ந்த பக்கம் வந்தே வந்தேன்

வீட்டுல வந்து தந்துறேன் எனக்கு பிள்ள ஐயா பையன் வந்த உடனே இவர் வீட்ல போய் பணத்தை வாங்கிட்டு வந்துரு சரிங்க நீ எல்லாம் மனுஷனா வேலைக்காரன் பணத்தை எடுத்து வச்சிட்டு என்னைய விளையாட்டு நம்ம பையன் எங்கடா கொஞ்சம் இத்தனை நாளா போயிருந்த இந்த நாள் என்ன பம்பு செட்ல கட்டி போட்டு கையெல்லாம் துரு துரு நிறுத்தப்பா ஏறி விளையாடு ஏன் மேல இல்லடா இந்த மரத்து மேல

இங்க மட்டும் இல்லங்க எல்லா பண்ணையிலும் அப்படிதான் நடக்குது ஏய் பஞ்சாயத்து முடிஞ்சதுல பட ஏன் அவன் சொன்னது உங்களையும் பாதிக்குதோ அது சரி நீ சொன்ன சீயக்காய் இட்டம் இருக்க டாப்புனாலும் டாப்பு டாப்போ டாப்புடா அட சும்மா இருக்கணே அவ ஏன்டா பக்கல விட்டு விட்டானே என்னடா சொல்ற என்ன வேலையில இருந்து போய் சொல்லிட்டான் இது பண்ணையாருங்க செய்யற பாரம்பரிய பழக்கம் தான்டா அத விடுங்கனே உங்க பெரியவன் கிட்ட சொல்லி எனக்கு ஒரு வேலை வாங்கி கொடுங்கனே அங்க வேலை பார்த்தானே இங்க வேலை பார்த்தானே நாம என்ன கலட்டுத்தியோமா பாக்குறோம்

அப்படி விவரீதமான முடிவுக்கெல்லாம் போயிடறாதே உனக்காக உறள்றேன் பரல்றேன் கையால நடக்கிறேன் போதுமா அது மட்டும் இல்லங்க இன்னொன்னு இருக்கு தீமிதிக்குன்னு அது இல்ல அல்ல வேலை அழுதுச்சிங்க வேலைய விட்டு போச்ச உன்னீங்களே பெருமானு அவனை மறுபடியும் வேலைக்கு சேர்த்துக்கணும் அதெல்லாம் முடியாது நான் சொன்னா சொன்னதுதான் அவன வேலைக்கு சேர்க்கவே முடியாது மாட்டிங்களேன் அப்ப எனக்கு குழந்தை பிறக்காது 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 அவன வேலைக்கு சேர்த்தா உனக்கு இப்படி குழந்தை ஒரே குழப்பமா இருக்க சரி எப்படியோ குழந்தை பிறந்தா சரி உருள்றேன் உருள்றேன் உருள்

மலர் மாலைகள் பாலும் பழமும் என்ன அறியாமல நான் மூணாவது கல்யாணம் பண்ணிட்டேன் நீயா நமக்கு கல்யாணம் ஆகி இருபது வருஷம் ஆச்சு இது இருபத்தொராது வருஷத்து முதல் இரவு என்னடி இது இது கூட ஒரு சிப்பு வாழைப்பழம் பேரிச்சம்பழம் பேட்டி எல்லாம் போட்டு சாராயமாவே காட்சி கொடுத்து குடிச்சிடறேன் ரெடியா இது என்ன எவ ரெடியா என்னங்க உச்சி வெயில உருண்டது உடம்பெல்லாம் வலிக்குது வெளியே போய் படு நான் வெளிய போய் படுத்தா சாமியார் சொன்னது என்ன என்னகுது எனக்கு எனக்கு உனக்கு ஆம்பளை வேணுங்க வேணும்